மனிதனின் சுய சங்கல்பம் எது? உண்மை சுதந்திரம் என்பது என்ன? இங்கே இருப்பவை அனைத்தும் அந்த சாசுவத பரபிரம்மன் ஒன்றே. இங்குள்ள பொருள்களிலும் பிராணிகளிலும் இருப்பது அது ஒன்றே. பொருள்களாகவும் பிராணிகளாகவும் பிரிந்து காட்சியளிக்கும் தோற்றம் இது வெறும் தோற்றம்தான். உண்மையில் அந்த பிரம்மனே அனைத்திலும் சற்றும் பேதமின்றி சமமாக உள்ளான். வெளியே மேற்பரப்பில் தோன்றும் நிகழ்வுகளே இவை அனைத்தும். இந்த புறத்தோற்றத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் வரை நாம் அகங்கார ரூபமாகவே இருப்போம். இயற்கையின் போக்குகளுக்கெல்லாம் ஆளாகி இழுபட்டவாறு இருப்போம். புறத்தோற்றங்களுக்கு அடிமைப்பட்டு இன்பம் துன்பம், நன்மை தீமை, வெற்றி தோல்வி ஆகிய இருமைகளினால் கட்டுண்டு புரட்டப்பட்டு கொண்டிருப்போம். கையிறு நிலையில் மாயையின் இரும்புச் சகடையிலோ அல்லது பொற்சகடையிலோ அல்லது இரண்டிலும் மாற்றி மாற்றியோ அகப்பட்டு உழன்று கொண்டிருப்போம். இதில் ஓரளவு சுதந்திரம் நமக்கு கிடைத்திருப்பதற்கான உணர்வும் ஏற்படுகிறது. இந்த அற்ப சுதந்திரத்தைத்தான் நாம் நமது சுய சங்கல்பம் அல்லது இச்சா சக்தி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இது வெறும் பிரமைதான். ஏனெனில் நமது சொந்த விருப்பு என்று நாம் கருதுவதெல்லாம் இயற்கையின் செயற்கருவிதான். இயற்கை தனது போக்குகளை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு நமது விருப்பாற்றலை பயன்படுத்தி கொள்ளுகிறது. நம்மை கவ்வி பற்றி கொண்டிருக்கும் இயற்கைதான், நம்மால் கைப்பற்ற இயலாத இயற்கைதான் நாம் எதை விரும்ப வேண்டும், எப்படி விரும்ப வேண்டும் என்பதையெல்லாம் தீர்மானிக்கிறது. இதற்கு மாறாக நாம் பிரம்மனின் வாஸ்தவ நிலையில் இருப்போமானால் அகங்காரத்தை கடந்து இயற்கையையும் தாண்டி விடுவோம். அந்த நிலையை அடைந்தால் நாம் நமது உண்மை இருப்பை அடைவோம். நாம் ஆன்மாவாக இருப்போம். ஆன்ம நிலையில் நாம் இயற்கை அன்னையின் உந்துதல்களுக்கு அப்பால் மேலே நிற்போம். அவளது போக்குகளையும் ஆற்றல்களையும் மீறி உயர்நிலையில் நிற்போம். ஜீவனில், மனதில், இதயத்தில் தூய முழுமையான சமநிலை வந்துவிட்டால் நமது ஏகத்துவமான ஒன்றாக இருக்கும் உண்மை பண்பை உணருவோம். எல்லா உயிர்களிலும் நாம் ஒன்றாக இருப்பதை உணருவோம். நாம் காண்பதிலெல்லாம், நாம் நுகர்வதிலெல்லாம் ஒன்றாக இருந்த வண்ணம் எது தன்னை வெளிப்படுத்துகின்றதோ அந்த பொருளை உணருவோம். இந்த சமநிலையும் ஏகத்துவமும் இறை உணர்விற்கான, இறைமைச் செயல்களுக்கான, இறை உயிர்ப்பிற்கான இன்றியமையாத அடித்தளமாகும். எல்லோரிலும் ஒருமையை நாம் உணரவில்லையெனில் ஆன்மீகமாக இறைநிலையை அடைய மாட்டோம். எல்லா உயிர்களையும் எல்லா நிகழ்ச்சிகளையும் சம ஜீவ பாவனையும் பார்க்கவில்லையெனில் நாம் ஆன்மீகமாக காணும் திறன் பெற இயலாது. இறைநிலையில் எதனையும் அறிய இயலாது. இறைநிலையில் எவர்பாலும் உணர்ச்சி ஏற்படாது. பரமாத்மா அனைத்துயிர்களிலும் அனைத்து பொருள்களிலும் சமமாக உள்ளார். அதனால் அவர் அனைத்துயிர்கள் பாலும் அனைத்து பொருள்களிலும் அவற்றிற்கு ஏற்றவாறு செயல்புரிகிறார். பிரித்து காட்டும் மனநிலையை மீறி மனிதன் வளர வேண்டும். உணர்வுள்ள ஜீவனாக இயற்கையிலே இயங்க வேண்டும். அப்போதுதான் மனிதனுக்கு உண்மையான சுதந்திரம் சாத்தியமாகும். உலகிலே தான் விருப்பத் தேர்வு, சங்கல்பம் என்பதெல்லாம் அந்த இறைவனின் சங்கல்பம்தான். இயற்கை அன்னை அந்த சங்கல்பத்தினை ஏற்று நடத்தும் நிர்வாகி. அவள்தான் அனைவரின் சங்கல்பங்களையும் உருவாக்கி ஆளுகின்றவள். மனிதனின் சங்கல்பம் என்பது ஒரு வகையில் மெய்யாக இருக்கலாம். ஆனால் இங்கு அனைத்துமே இயற்கை அன்னையின் போக்கில் நடப்பதால் மனித சங்கல்பம் என்பது ஓரளவிற்கே வாஸ்தவம். இயற்கை சக்திகளின் சுழற்சியிலே மிதந்தவாறு மனம் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு சாத்தியக்கூறுகளின் இடையே சமன் செய்து கொண்டிருக்கிறது. இங்கோ அங்கோ ஏதேனும் ஒரு புறத்தில் சார்ந்து கொள்கிறது. பின் ஒரு நிலைக்கு வந்து தானே தேர்ந்தெடுத்திருப்பதாக கருதுகிறது. ஆனால் அது காணத் தவறிவிடுகிறது. தனது தேர்வை தீர்மானித்திருக்கும் ஆற்றல் ஒன்று பின்னே இயங்குவதை ஓரளவிற்கு கூட அது அறிவதில்லை, அறியவும் முடியாது. ஏனெனில் அந்த ஆற்றல் மொத்தமான ஒரு சக்தி. நமது கண்களால் அதனை பிரித்தறிய இயலாது. மன தெளிவின் மூலம் முயன்று அந்த ஆற்றலின் பல்வேறு வகைகளில் சிலவற்றை ஒருவாறு அறியலாம். இயற்கை அன்னையின் கணிக்கவியலாத நோக்கங்களில் சிலவற்றை மனம் அறியக்கூடும். அரைக்குறை அறிவுடன் மனம் இந்த பிரபஞ்ச எந்திரத்தின், இந்த உலகத்தேரின் ஏதோ ஒரு பகுதியில் ஏறி பயணம் செய்கிறது. காலத்திலும் சூழலிலும் இந்த தேரினை இயக்கும் விசை எது என்பதை அது அறிய மாட்டாது. அதனுடைய கடந்த கால ஆயத்தங்களையோ எதிர்கால அலைச்சல்களையோ மனம் அறிய மாட்டாது. தான் அதிலே ஏறியிருக்கிறோம் என்ற ஒரே காரணத்தினால்தான் தான் அந்த தேரினை செலுத்துகிறோம் என்று அது எண்ணுகிறது. ஒரு வகையில் இதை ஏற்கலாம். ஏனெனில் நாம் நம்முடையது என்று சொல்லும் இந்த சங்கல்பம் இயற்கை அன்னைக்கு ஒரு வலிமையான துருப்பாக இருக்கிறது. ஆனால் இது தனிப்பட்டதாக இல்லை. இந்த சிறிய மானிட கருவியின் செயலுக்கு பின்னே மிக பரந்த சாசுவத வலிமை ஒன்று உள்ளது. இந்த விருப்பங்களையெல்லாம் அதுதான் மேற்பார்வையிடுகிறது, சங்கல்பத்தை செலுத்துகிறது. இயற்கை அன்னையின் பால் ஒரு பூரணமான சத்தியம் உள்ளது. அது நமது தனிப்பட்ட தேர்வை விட மகத்தானது. இந்த பூரண சத்தியத்திலே அதற்கு அப்பாலும் பின்னேயும் கூட விளைவுகளையும் பலன்களையும் தீர்மானிக்கும் ஒன்று உள்ளது.
அதனுடைய ரகசிய ஞானம் உலக இயக்கத்தில் நிகழ வேண்டியவற்றை பொருத்தமாகவும் திருத்தமாகவும் முடிவெடுத்து நிறைவேற்றுகின்றது. இங்கே ஒரு ரகசிய தெய்வ சங்கல்பம் உள்ளது. அது சாசுவதமான, முடிவற்ற, அனைத்தும் அறிந்த எல்லாம் வல்ல சக்தியாகும். அதுதான் பிரபஞ்சத்திலேயும் தனி மனிதனிடமும் ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னை வெளிப்படுத்தியவாறு உள்ளது. ஒவ்வொரு பிராணியின் இதயத்திலும் அமர்ந்து மாயையினால் தேரில் ஏறியவை போல் உள்ள பிராணிகளை செலுத்துகிறேன் என்று கீதையில் கூறப்பட்டது இதைத்தான். தெய்வ சங்கல்பம் என்பது நமக்கு புறம்பானது அல்ல. அது நமக்கு மிகவும் அணுக்கமாக அந்தரங்கமாக உள்ளதுதான். நாமே அதனுடைய ஓர் அங்கம்தான். நமது உயரிய அம்சமாகிய ஆன்மாவின் உடைமை அது. நமது மனம் எதனை அங்கீகரிக்கின்றதோ அதனை அது புறக்கணிக்கிறது. நமது மனம் புறக்கணிப்பதை அது அங்கீகரிக்கிறது. நமது மனம் முழுமையாக அறியாததை இந்த சக்தி முழுமையாகவும் விரிவாகவும் ஒவ்வொன்றையும் அறிகிறது. மனம் விஷயங்களின் ஒரு பகுதியையே அறிகிறது. தெய்வ சங்கல்பமோ உணர்வை மீறியது. அது நம்மை மீறியுள்ளது. எனவே அது அதிமனம் சார்ந்தது. அது அனைத்தையும் அறியும். ஏனெனில் அதுவே அனைத்தும். இந்த பிரபஞ்ச சக்தியை உடைய நாம் உயரிய ஆன்மா நமது அகங்கார ஜீவன் அல்ல, நமது தனிப்பட்ட இயல்பும் அல்ல. அது அனைத்தையும் கடந்தது. இந்த சிறிய விஷயங்களெல்லாம் அதற்கு அலைகளும் நுரையும் போன்றவையே. நமது இச்சையை அர்ப்பணம் செய்து அந்த பரமனின் இச்சையோடு இணைத்து விட்டோமானால் நாம் உண்மையான விடுதலை பெறுவோம். தெய்வீக சுதந்திரத்தில் வாழ்ந்து மனமும் பிராணமயமும் இழைக்கும் தவறுகளிலிருந்து விடுபடுவோம். நமது தனிப்பட்ட சங்கல்பம் என்பது, நமது சுய தேர்வு என்பது நமது மனம் கற்பித்த பிணைப்புதான். இறைவனின் சங்கல்பத்துடன் நாம் இணைந்தோமானால் இந்த பிணைப்பு நின்று விடுபடுவோம்.